அன்பு தமிழ் நெஞ்சங்களே, முனைவர் ஆர் குணசேகரன் உங்களுக்கு வழங்குவது இப்போ இரண்டாவது கவிதை. முதல் கவிதை கடவுள் வாழ்த்தை நான் கொடுத்தேன். இந்த வாரத்திற்காக அம்மா என்ற தலைப்பில் நான் ஒரு கவிதை தருகிறேன். அம்மா, தாயும் தந்தையும் கொண்ட உறவால் தமிழன் மண்ணில் வந்து பிறந்தேன். தாயும் தந்தையும் கொண்ட உறவால் தமிழன் மண்ணில் வந்து பிறந்தேன். தாயொடு தந்தை ஆசான் இறைவன், தாயொடு தந்தை ஆசான் இறைவன், தாயை முன்னிலை படுத்திய உலகம், தாயை முன்னிலை படுத்திய உலகம். பிறக்கும் கன்று ஆடு மாடுகள், பிறக்கும் கன்று ஆடு மாடுகள், பிறந்ததும் சொல்லியும் பிறந்தது சொல்லும் ஒலியே அம்மா. பிறக்கும் கன்று ஆடு மாடுகள் பிறந்ததும் சொல்லும் ஒலியே அம்மா. பாலை உணவாய் தந்து வாழும் பசுவும் பேசும் மொழியே அம்மா. பாலை உணவாய் தந்து வாழும் பசுவும் பேசும் மொழியே அம்மா. இன்பம் துன்பம் எல்லாம் அம்மா, இமைபோல் என்னை காப்பாள் அம்மா. இன்பம் துன்பம் எல்லாம் அம்மா, இமைபோல் என்னை காப்பாள் அம்மா. இறைவன் உருவம் அவளே அம்மா, இனிமை தமிழில் அழைப்பேன் அம்மா. இறைவன் உருவம் அவளே அம்மா, இனிமை தமிழில் அழைப்பேன் அம்மா. இனியும் மண்ணில் பிறக்க நேர்ந்தால் இறைவன் தருவார் அவள்தான் அம்மா. இனியும் மண்ணில் பிறக்க நேர்ந்தால் இறைவன் தருவார் அவள்தான் அம்மா. அம்மா நீ வாழ்க. முனைவர் ரா குணசேகரன்.